எந்தவித துர்சக்திகளையும் பகைவர்களையும் நம்மை நெருங்க விடாமல் காத்து கொள்ள சரபேஸ்வரர் நினைத்து இந்த வழிபாட்டை வீட்டிலே செய்தாலே போதும், கெட்ட சக்திகள் நம் அருகில் வரவே நடுங்கும். மிருகத்தின் தலையையும் பறவையின் இறக்கையையும் மனிதனின் உடலையும் சிங்கத்தின் நான்கு கால்களையும் கொண்ட விசித்திரமான உருவத்தில் இருக்கக்கூடியவரே சரபேஸ்வரர். இவரை நாம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலமான மாலை 4:30 முதல் 6 மணிக்குள் வழிபட வேண்டும். இந்த சரபேஸ்வரர் நரசிம்மரின் கோபத்தை தணிப்பதற்காக பிரதோஷ வேளையில் அவதரித்ததால் பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் அவரை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது. மேலும் பௌர்ணமி, அமாவாசை, மாதப்பிறப்பு போன்ற நாட்களிலும் இவரை வழிபடலாம். இவருக்கு நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், வேப்ப எண்ணெய் கலந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். வடை, மாலை, பாசிப்பருப்பு பாயாசம், கற்கண்டு, பேரிச்சை பழம் போன்றவற்றை கலந்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். ஹராய பீமாய ஹரிப்ரியாய பவாய சாந்தாய பராத்பராய மிருடாய ருத்ராய திரிலோசனாய நமோஸ்து துப்பியம் சரபேஸ்வராய என்ற மந்திரத்தை ஒரு முறையோ அல்லது 21 முறையோ கூற வேண்டும். இதை கூற இயலாதவர்கள் ஓம் சரபேஸ்வராய நமக என்று 108 முறை கூறலாம். இதுவே இவருக்கு உரிய வழிபாட்டு முறை ஆகும். இவரின் புகைப்படத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து ராகு காலத்தில் இந்த முறைப்படி நாம் வழிபாடு மேற்கொள்ளலாம். சரபேஸ்வரரை நாம் வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சத்துருக்கள் அனைவரும் விலகுவார்கள். மனதில் உள்ள பயம் அகழும். லட்சுமி நரசிம்மராக மாற்றியதால் மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும். தடைகளும் தடங்கல்களும் விலகும். திருமண தடை அகலும். குழந்தை பேறு உண்டாகும். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவர். தீராத நோய்களும் தீரும். கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடுவர்.